शिवा सरभ्यायातवधयानो रुद्रमृदय याधे रुद्रशिवा धनुरघोरा पापकाशिनि भयानस्तनुभाति यथा नः सर्वमित्यहति यत्नः सर्वास्याधुधान्यः पुरभद्रुः सुमङ्गला एते माहं रुद्रा अभितो दक्षकृता सहस्रसो वैशाहं एव ईमहे असभ्यो वसत्पभिनीरक्रीभो बहवो भव अवधत्य धनुष्वंसः सुमना भव भानुवाकुमुद अनेसन्नसुष्टमहस्ते बभूव ते धनुः धयास्मान् विश्वतः स्वमयक्मयाय परिपूजा। नमस्ते अस्मायुधायानातताय दृष्टवे उभाभ्याम् उदधे नमो बाहुभ्यां तव धन्वने परिते धन्वनो हेतिरस्मातु वृणक्तु विश्वतः अतो इसदिस्तभारे अस्मन्निधेगिनं सम्भवे नमः। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय। अस्मादार्थं श्रीमत्समुद्रे विराजितमाने श्रीमहादेव सखि आलय विशेषमान परिपूरणार्थम् अनुग्रहेण द्वादशस्त कुम्भाभिषेक मण्डलाभिषेक पूर्ति प्रायश्चित्तार्थं सर्वदोष निवारणार्थं समस्त रामेश्वर तीर्थाभिषेकमहं करिष्ये। रामेश्वर अस्माकं कोटितीर्थं समुद्रतीर्थम् अनान्तकतीर्थं सर्वतीर्थं शिवतीर्थं कवयतीर्थं सिद्धामृततीर्थं गङ्गातीर्थं यमुनातीर्थं सावित्रीतीर्थं गायत्रीतीर्थं सरस्वतीतीर्थं गयातीर्थं गन्धमादनतीर्थं शुभतीर्थादि समस्त सर्वतीर्थं श्रीरामेश्वर स्वामी अभिषेकादि गङ्गातीर्थं समस्ततीर्थम् अभिषिञ्चगेते। ॐ नमो हिरण्यबाहवे सेनान्ये दिशाञ्च पदगे नमो नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्य पशूनां पदगे नमो नमः सस्पिञ्जराय दुषीमधे पतीनां पदगे नमो नमो बब्लुसागविद्याथिने अन्नानां पदगे नमो नमो हरिकेशायो उभवीतिने पुष्टानां पदगे नमो नमो भवस्य हेत्यै जगतां पदगे नमो नमो रुद्राय तथापिने क्षेत्राणां पदगे नमो नमः सूताय हन्त्याय वनानां पदगे नमो नमो रोहिताय सपतां पदगे नमो नमः कृष्णवीताय தாவதே சத்வனாம் பதகே நமः. நமः சஹமானாய நிவ்யாதின ஆவ்யாதினீனாம் பதகே நமோ நமः.
துண்டு வேணுங்களா சாமி? துண்டு வேணுமா சாமி? தொடங்கி
ஸ்தேனானாம் பதகே நமோ நம. நிரீட்சண பதகே நமோ நமோ. ரோஹிதாய ஸ்தபதகே वृक्षाणां पतये नमो नमो. मन्त्रिणे वाणिजाय वृक्षाणां पतये नमो नमो. भुवन्तगे वारिवौषधीनां नमो नमः.
உள்ள போட்டு பட்டு வஸ்திரம் மேல.
நாங்கள் வந்து ஒன்றுமே வாங்கல. உங்கள் கையில் கடைசி இங்கே வந்து வாங்கிக்கலான்ட்டு நான் பிள்ளையார் வட்டி மட்டும் வாங்கிட்டேன். வாங்கி துரை விட்டு அந்த இதுலேருந்து துரை கேட்டேன்.
பரிபூர்ண அனுகிரகதா சித்தர்த்தம் வைத்தியநாத பரமாத்மனே நமः. சிவாதவா மகா
ஹிரண்யபதயே
பசுபதயே நமோ நமः.
ஈசான சர்வவித்யானாம்
ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா
மிருத்யுஞ்சயாய ருத்ராய
அமர்தேகாய சர்வாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
குன்றினார் தம்மையெல்லாம் வீழவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு செய்து தேடி மாள் செய்த கோவில் வீழவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு செய்து தேடி மாழ்ச்சமே நன்னெறியாயே விட்டெழுதி கண்டாய் விரல் வேங்கைக்கு எவனை மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே, மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே, தனிகனேன் தளர்ந்தேன் என்னை தாங்கிக் கொள்ளே. கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியாத மாணிக்கமலையை மதிப்பவர் தமது மணமணி விளக்கை சற்றவர் புறங்கள் சற்றவையும் சிவனித் திருவீழி முதலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண்குளிர்ந்தனவே. ஆறார் வந்தார் அமரர் குழாத்துள் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கு ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அன்னலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருகேன உரைப்பார். ஆதித்தன் அம்புலி அங்கிக் குபேரன் அமர்தங்கோன் போதிப் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. ஆனாத செல்வத்து அறமையர்கள் தச்சூல தேனாளும் விண்ணரசும் மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடத்துச் சுனையுறையும் மீனாய்ப் பிறக்கும் விதியுடையன் ஆவேனோ. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் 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 என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவர் முன்னே. அருள்மிகு வைத்தியநாத சுவாமி அஷ்டபந்தன சமர்ப்பண ஜீரணோத்தாரண புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக மகா சாந்தி கர்மா இது ஆக்வாஜமான திரிபக்ஷ மண்டலாபிஷேக பூர்த்தி கர்மா சர்வ பிராயச்சித்தார்த்தம் சிவாச்சாரிய சாப பிராமண சாப பக்ஷி சாப கோசாப சமஸ்த சாபதோஷ நிவாரணார்த்தம் ஸ்ரீ சாம்ப சதாசிவ வைத்தியநாதேஸ்வர பாதாரவிந்தையோடு ஆலய திருப்பணி கமிட்டி ஆக்வாஜமான வைத்தியநாதர் அருட்பணி மன்ற மக்கள் பரிபூரண தீர்த்த யாத்திரை பூர்த்தி சமயே சிவதர்சனம் சிவானுபவம் பாவனீர். ஓம் ஹரே ஈசானமூர்த்தனாய சிவாய. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாகிசுதாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். ஈசானः சர்வவித்யானாமீஸ்வரः சர்வபூதானாं பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமியஸ்து சதாசிவோ. ஆமா, இல்லை சார். கோதைன்னு
மாமன் கோவிச்சிட்டாரு. அதனால போய் டக்குனு கோவம் வந்து சாட்டை.
மாப்பிள்ளை.
ஆ.
இன்னொரு.
வெளிய வாங்க.
போங்க.